மூச்சு நிமிடம் 3 நிமிஷம் நீங்கள் விடாமல் இருந்தீங்கன்னா பிரெயின் கெட்டு போகும். அதான் பிரெயின் டெத்துங்கிறது. ஒரு ஆக்சிடெண்ட்டில் அடி வாங்கி டபால்னு கொலாப்ஸ் ஆகி கிடக்குறாங்க, ஹார்ட்டு லங்ஸ் நின்று ரெண்டும் நின்று இருக்கும், வேணா வெளி காயம் ஒன்றும் இருக்காது. அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், பிரெயின் மூளை நமக்கு நம்ம மூளை வேலை செய்யணும். மூளை வேலை செய்தால் ஓ இது சடன் கார்டியாக் அரெஸ்ட்டு, அப்போ மூச்சும் இருக்காது, பல்ஸும் இருக்காது. இது வரைக்கும் நல்லா தானே இருந்தான். அப்போ என்ன பண்ணோம், இந்த பழைய கடிகாரம் சிலது வந்து ரிப்பேர் ஆகியிருந்தேன்னா நீங்கள் ஒரு குழு குலுக்கி வச்சா அப்புறம் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி கீழே அவனை படுக்க வச்சு அந்த கார்டியோ ரெஸ்பிரேட்டரி ரெசிசிட்டேஷன் CPR டெக்னிக்னுவாங்க. காலோ cardio C P pulmonary resuscitation CPR டெக்னிக்னு படுக்க வச்சு இந்த இடத்துல நல்ல ப்ரெஷர் கொடுக்கணும், ஹார்ட்டுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும். இது வெர்டிபிரல் காலம் பின்னால் உள்ள எலும்புக்கும் முதுகுத்தண்டு எலும்புக்கும் இந்த ஸ்டேனம் இந்த கார எலும்புக்கும் இந்த தட்டை எலும்புக்கும் நடுவில் வச்சு ஒரு 2 இன்ச்சஸ் கீழே போகிற மாதிரி ப்ரெஷர் கொடுக்கணும். அப்போ அது பம்ப் பண்ணும். நம்ம மெக்கானிக்கலாக நம்ம பம்ப் பண்ணுறோம். அது ஒரு நிமிஷத்துக்கு 50 to 60 தடவை பம்ப் பண்ணணும். ஒரு 5 தடவை 10 தடவை பம்ப் பண்ணதும் மூக்கில் வச்சு ரெஸ்பிரேட்டரி அந்த அவனுக்கு மூச்சு விட வைக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு 5 தடவை 6 தடவை மூச்சு விட வைக்கணும். அப்படி 2 தடவை பண்ணிங்கன்னா ஹார்ட் துடிக்க ஆரம்பிச்சிட்டுனா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ரெஸ்பிரேஷன் வந்துடும். இது அப்புறம் அவன் பாட்டில் கொஞ்சம் நேரம் அப்படியே லேசாக மூச்சு விடுவான், மூச்சு விடுவான், மூச்சு விடுவான், அப்படி இழுத்து இழுத்து மூச்சு விடுவான், நார்மலுக்கு வந்துடுவான். அந்த 3 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் மூச்சு விட திரும்ப மூச்சு விட்டால் கூட மூளை வேலை செய்யாது, பிரெயின் டெத் ஆயிரும். அதான் பிரெயின் டெத்துங்கிறாங்க. அப்புறம் ஆர்கன்லாம் டொனேட் பண்ணணும். அங்கே சுற்றி இருக்கவங்களுக்கு மூளை வேலை செய்யணும். அப்போ தான் நம்ம வந்து அங்கே இருதயத்தை வேலை பார்க்க வைக்கலாம். டக்குன்னு பார்க்கும்போது ஒருத்தன் கையை காலை ஒடிச்சிட்டு சத்தம் போட்டு எடுப்பான், ஐயோ அம்மா ஐயோ அங்கே வலிக்குது எங்கே வலிக்குதுன்னு அவனை போய் சுற்று கூடி நிற்பானே தவிர ஒருத்தன் மூச்சு பேச்சு இல்லாமல் கிடப்பான். அவன் தான் டேஞ்சரஸ் ஃபெல்லோ. அவனை தான் உடனே கவனிக்க வேண்டிய ஆள். இவன் என்னடா இப்படி கிடக்கான் அப்படின்னு பார்த்தா பெரிய காயம் பட்டிருக்கு, கழுத்தில் பயங்கர பட்டு என்னவோ ரத்தம் ப்ளீட் ஆகி போயிட்டுருக்குன்னா அவன் மூச்சு இல்லாமல் கிடக்கிறான், தலையில் அடிபட்டிருக்குன்னா பரவாயில்ல, ஒன்றுமே இருக்காது, சும்மா கிடப்பான். பொழப்பத்தை போய் சும்மா படவான், எவனாவது அமுக்க மாட்டானான்னுட்டு. அப்போ நம்ம முழங்கால் போட்டு அவனை நல்லா படுக்க வச்சு அந்த வாய்க்குள்ளெல்லாம் மண்ணு கிண்ணு இருந்து ஆக்சிடெண்ட்டில் மண்ணுன்னு இந்த தொடச்சிட்டு எல்லாம் எடுத்துட்டு கைக்குட்டை இருக்கும்ல, பாக்கெட்டில் எப்படியும் கைக்குட்டை இருக்கும், இல்லை ஒரு டவல் இருக்கும், ஏதாவது வச்சு தொடச்சி நல்லா எடுத்து, ஏன்னா நீங்கள் ஊதும்போது வாய்க்குள்ளே ஏதாவது மண் கல் இதை இருந்து உள்ளே ஊதி விட்டுறக்கூடாது, அது வேறு சோழி முடிச்சிடக்கூடாது. எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் மூக்கு வாயில் நம்ம வந்து வாயை வச்சு ஒரு ஊது ஊதிட்டு ஒரு 10 கம்ப்ரெஷன், அப்புறம் ஊர் ஒரு ஊது, இல்லை 2 பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தன் மூச்சு வாங்கணும். 1 and 2 and 3 and 4 and 5 அந்த அந்த கம்ப்ரெஷன் வந்து நீங்கள் விட்டுட்டு திரும்ப ரிலீஸ் பண்ணுறீங்க.
Elastic recoiling 1 and 2 and 3 and 4 and 5. அப்போ ஹார்ட் வந்து மெக்கானிக்கலாக பம்ப் ஆகி பிளட்டு வெளியில் போகும். அந்த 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 ஹார்ட் அப்படி தானே துடிக்குது, லப் டப் லப் டப்னு தானே ஃபில்லப் ஆகி வருதுல்ல. அப்போ 1 and 2 and 3 and 4 அந்த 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 ஒரு ஸ்டைலில் சொல்லிக்கிட்டு நீங்கள் பம்ப் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 10 தடவை பம்ப் பண்ணிவிட்டு ஒரு தடவை ஊதுனா ஒரு பையனும் இல்லை, நம்ம ஒரு ஊது ஊதிடலாம்.